கர்த்தாவே, என் பல வருடங்களான பாவங்களை பொறுத்துக் கொண்டீர். இருதயம் கனிந்தாலும் நீர் எனக்கு இரக்கம் காட்டினீர். நான் வழிதவறினேன், இப்போது திரும்பி வருகிறேன். இனிமேல் பாவத்தை நான் செய்ய மாட்டேன். உமக்கு விரோதமாக நடந்தேன், நீதி இல்லாதவனாக இருந்தேன். ஆனால் இனி அப்படி இருக்க மாட்டேன். நான் பாவத்தையும் சாத்தானையும் என் ஆவியை மாசுபடுத்தும் ஒவ்வொரு அக்கிரமத்தையும் முழுமையாக மறுக்கிறேன். என் ஆவியை உமது பரிசுத்தத்தில் தூய்மையாக்கும். உமது மகிமைக்கு எதிராக உள்ள யாவையும் என் உள்ளத்திலிருந்து நீக்குமாறு உம்மிடம் விண்ணப்பிக்கிறேன். கர்த்தாவே, அனைத்து தீமைகளிலும் இருந்து என்னை மீட்டருளும். இயேசுவே, இப்பொழுதே என் உள்ளத்தில் வந்து குடியிருப்பீர். என்னை மன்னித்து உம்முள் அமைதியாக ஓய்வெடுக்க அருள் புரியுங்கள். ஏனெனில் நீரே என் கேடயம், என் மீட்பர், என் வெளிச்சம். நான் உம்மீதே நம்பிக்கை வைக்கிறேன். இன்றிலிருந்து என் வாழ்நாளெல்லாம் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். தீமைக்கும் பொய்யான தேவன்களுக்கும் விக்கிரங்களுக்கும் நான் பின் செல்ல மாட்டேன். ஏனெனில் யெகோவா தேவனே, நீரே உலகத்தில் உயர்ந்தவர், அனைத்து வல்லமைக்குரியவர். உமது வல்லமையுள்ள கரத்தினால் நோயிலிருந்து என்னை காப்பாற்றும், பாதிக்கப்பட்ட நிலைமைகளிலிருந்து விடுவிக்கவும், என் பகைவனாகிய சாத்தானை வீழ்த்தவும், துன்பங்களிலிருந்து என்னை மீட்டருளும். உதவி செய்யும் கர்த்தாவே, என் இரட்சகரே, விரைந்து வந்து எனக்கு உதவும். ஓ தேவனே, என் மீட்பரே, விரைவாக வருவீராக. ஆமேன்.